வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல ரேவதி கார்த்தி காதலை பிரிச்சுறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இந்த பாரடி இனி இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் ஒட்டம் இல்லை உறவும் இல்லை, நீ இப்போ என் கூட தான் வர வரணும் அப்படின்னு வந்து நம்ம ரேவதி கையை தர தரன்னு பிடிச்சி இழுக்கிறாங்கம்மா சாமுண்டேஸ்வரி. இதை பார்த்துட்டு நம்ம ராஜா அப்படியே என்ன செய்ய அப்படின்னு வந்து இக்கட்டான நிலையில இருக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா, அம்மா நான் வரமாட்டேன் ப்ளீஸ்மா, எங்களை விட்டுருமா, நான் ராஜா கூடவே வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம ரேவதி எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. அதெல்லாம் நம்ம சா சாமுண்டேஸ்வரி காதில் வாங்கிக்கிடவே இல்லை. நம்ம சந்திரா, இதுக்கு தானே நான் இவ்வளோ காலமாக காவல் இருந்தேன், இப்போ நடந்துச்சுல, இப்போ டிரைவர் உன் மூஞ்சியை எங்கே கொண்டு வச்சிருப்ப அப்படின்னு வந்து அந்த இடத்துல மனசுக்குள்ளே வந்து சந்தோஷமாக நம்ம சந்திரா வந்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா விருமனும் விருமனுக்கு மச்சானோ இதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் நடந்துச்சு அப்படின்னு வந்து இருக்காங்க. நம்ம ராஜா வந்து அப்படி தவியா தவிக்கிறாங்க. கும்பாபிஷேகம் மாமா கையால் நடக்கணும்னு நினச்சி நடக்காமல் போயிட்டு அது ஏகனா இப்போ நம்ம பரமேஸ்வரி பாட்டி ச சாமுண்டேஸ்வரி விடுமா அப்படின்னு வந்து எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. இல்லை, நான் இந்த குடும்பத்தோட ஒட்டம் இல்லை உறவும் இல்லை, இதுக்கு புறவு நடக்கிற நீ இப்போ பாரு அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி பக்கத்தில் இருந்த குடத்துல இருந்த தண்ணி எடுத்து கட கடன்னு அவங்க மேலே தலையில் ஊற்றிக்கிடாங்க. இப்போ கே சொல்லுறேன் கிழவி, இந்த பாரு உன் குடும்பத்தையே நான் தலை முழுகிட்டேன், இதுக்கு மேலே எந்த உறவும் உன் குடும்பத்தோட இருக்க போகிறது இல்லை அப்படின்னு வந்து அறுத்து எரிஞ்சு பேசிக்கிட்டு நம்ம ரேவதியையும் ராரா ராஜராஜையும் கூட்டுக்கிட்டு வந்து கிளம்பிறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு நம்ம மயில் வந்து நம்ம ராஜாட்ட போய் விடு சகல பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வருத்தப்படுறாங்க. எது நடந்தாலும் அத்தைக்கு ஒரு பிரச்சனைனா எனக்கு கால் பண்ணுங்க, நான் உடனே வருவேன் அப்படின்னு வந்து மயிலுக்கிட்ட இந்த நேரமும் அத்தையோட குடும்பத்துக்கு பாதுகாப்பு அளிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து மயிலிட்ட பேசுறாங்க. இதுல மயில் வந்து கண்கலங்கி நிக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தானே போட்டுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் தெரிஞ்ச உடனே நம்ம சாமுண்டேஸ்வரி ஆடி போய் நிற்கிறாங்க. இனி இந்த டிரைவர் பயலுக்கு கூட நம்மளுக்கு ஒட்டு முறவும் இல்லை கிடையாது அப்படின்னு வந்து ராஜராஜாவை இனி வாங்க கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது, என் தாலியை கலத்தி மூஞ்சில எரிஞ்சிருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம ராஜராஜா கிடுகிடுன்னு பயந்து ஆடுறாங்க. இந்த சாமுண்டேஸ்வரி செய்தாலும் செய்திருவா, நம்ம கோயில் கும்பாபிஷேகத்துக்காக நம்ம தாலியை நம்ம மூஞ்சில விட்டெறிஞ்சா நம்மளுக்கு தான் அவமானம், அதோட வந்து அந்த வேலையை சாமுண்டேஸ்வரி அவ கையால பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து நேரடியா ஈஸ்வரி நில்லு நான் வாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா கும்பாபிஷேகத்துக்கு வந்த மக்கள் எல்லாம் என்ன உங்க கையால கும்பாபிஷேகம் நடக்குன்னு நாங்க காவல் இருந்தா இப்படி ஆகி போச்சே அப்படின்னு வந்து சொல்றாங்க. வேற வழி இல்லை, இப்ப நான் சாமுண்டேஸ்வரி கூட போய் தான் ஆகணும் அப்படின்னு வந்து நிக்கிறாங்க. அப்பதான் நம்ம ரேவதி அம்மா நான் வரப்போறது இல்லை, நான் ராஜா கூட தான் இருப்பேன் அப்படின்னு வந்து ராஜாக்கு கையை பிடிக்கிறாங்க. இங்க வாடி நீ இப்போ வருவியா இல்லையா அப்படின்னு வந்து நம்ம ராஜாக்கு கையை பிடிச்சு வச்சிருக்காங்க.
ராஜாக்கு கையை பிடிச்சிட்டு இருந்த ரேவதி அப்படியே தர தரன்னு இழுத்து வந்து பிரித்து கூட்டிட்டு போகிறாங்க. நம்ம ராஜா என்ன செய்யும் அப்படின்னு வந்து இப்போ என்ன நம்ம தான் வந்து இதுக்கு தான் ரேவதிட்ட இருந்து அப்போ நான் ஒதுங்கி ஒதுங்கி இருந்தேன், ஆனால் இப்போ ரேவதி என்னை பிரிஞ்சு போறாளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண் கலங்கி வந்து நிற்கிறாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி, சாமுண்டேஸ்வரி நீ இதெல்லாம் பண்ணிடாத விடு, எல்லாமே குட்டிச்சோரா போயிடும் அப்படின்னு வந்து எல்லாமே சொல்லி பார்க்குறாங்க. இதெல்லாம் நம்ம சாமுண்டேஸ்வரி காதுல வாங்கிக்கவே இல்லைன்னு சொல்லலாம். அதே கணம் பார்த்தோன்னா அம்மா கெஞ்சுறாங்க நம்ம ரேவதி, என்னை விட்டுருமா, நான் ராஜா கூட வாழணும், ரா ராஜாவை அவ்வளோ விரும்புகிறேன், என்னால் பிரிஞ்சு எல்லாம் இருக்க முடியாதுமா அப்படின்னு எல்லாம் நல்லாவே கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனாலும் நம்ம ரேவதியை விட போகிறது இல்லை. ரேவதி வந்து என் கூட தான் இருக்கணும், உனக்கு எங்கடி தெரியும் எனக்கு அருமை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கடகடன்னு இழுத்து நம்ம சாமுண்டேஸ்வரி கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம ராஜா பத்திரி போய் பார்த்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் திரும்ப வராங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இப்போ எதுக்காக வராங்க அப்படின்னு பார்த்தா ஒரு குடத்துல இருக்க அந்த தண்ணியை அப்படியே தலை முழு தலையில ஊத்துறாங்க. இந்த பாரு உங்க குடும்பத்தை எல்லாம் நான் தலை முழுகிட்டேன், இதுக்கு மேலேயும் ஒட்டு இருக்கு உறவு இருக்குன்னு தயவு செய்து யாரும் வந்துடாதுங்க, எங்களை நிம்மதியா இருக்க விடுங்க அப்படின்னு வந்து தலை முழுகிக்கிட்டு அவங்க வரைஞ்சி கட்டிட்டு கூ கூட்டிட்டு போறாங்க. இங்க நம்ம ரேவதி வந்து நம்ம ராஜா கூட இருந்த நினைவுகள்லாம் நினைச்சு பார்த்துட்டு கார்ல வந்து அழுதுட்டே இருக்காங்க. இனி உயிரோடையே இருக்க போறதில்ல அப்படின்னு வந்து தவறான முடிவெடுக்க யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்படி நான் வந்து எதுக்கு வந்து பொழைச்சேன், அந்த துப்பாக்கி சுட்டதுலேயே வந்து செத்துருக்கலாம், இப்படி ஒரு நிலைமை எனக்கு வந்து அம்மா வந்து செய்வாங்கன்னு தெரிஞ்சா நான் உயிரோடையே இருக்க மாட்டேன், இனி ராஜாவை பிரிஞ்சு ஒரு காலமும் நான் இருந்துக்கிட மாட்டேன் அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து தவறான முடிவு எடுக்க வந்து துணிஞ்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மயில் நம்ம ராஜாக்கு கையை பிடிச்சி சகல வருத்தப்படாதுங்க, எல்லாம் மாறும், உண்மை ஒரு நாள் வெட்ட வெளிச்சமாகும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நீங்க வந்து எங்க அண்ணன் அங்க நடந்தாலும் வந்து எனக்கு சொல்லுங்க, ஏன்னா அத்தைக்கு எதிரிக கூட இந்த நான் இல்லாததை இந்த சிவனாண்டி காளியம்மா முத்துவேலெல்லாம் வந்து அட்வான்டேஜா எடுத்து எப்படியும் அத்தைக்கு டார்ச்சர் கொடுக்க தான் பார்ப்பாங்க, அத்தையால சமாளிக்க முடியாது, அதனால எந்த தீமை யாரு பண்ணாலும் என்கிட்ட உதவி கேளுங்க, கண்டிப்பா நான் செய்வேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீங்க அத்தையை நான் வந்து பாதுகாத்தது மாதிரி பாதுகாத்துக்கிடுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மயிலுகிட்ட சொல்றாங்க. மயில் வந்து சொல்றாங்க, போதும் சகல, இவ்வளவு காலம் நீங்க இந்த குடும்பத்துக்காக எவ்வளவு பட்டேன்னு நான் கூட இருந்தே கவனிச்சுட்டு இருந்திருக்கேன், இப்போவும் இந்த குடும்ப நலனுக்காண்டி உங்க குடும்பத்தையே நீங்க இழந்துட்டு இருந்த மாதிரி வந்து வாழ்ந்தீங்க, ஆனாலும் இப்படி வந்து ஆயிட்டு இப்படி ஒரு காலம் வரக்கூடாதுன்னு தான் இருந்தோம். இந்த சிவனாண்டி காளியம்மா முத்துவேலுன்னு சதியால வந்து இப்படி வந்து ஆயிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வருத்தப்படுறாங்க. இனி வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம், இப்பதான் கும்பாபிஷேகம் நடக்காதுன்னு ஆயிடுச்சுல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கண் கலங்குறாங்கங்க நம்ம ராஜா. அதே நேரத்துல பார்த்தோம்னா இந்த சைடு நம்ம ரேவதி வந்து இனி என் கணவரை பிரிஞ்சு நான் இருக்க போறதில்ல அம்மா, என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து என் கணவர் மேல அவ்வளோ பாசமா இருக்கேன். நீ வந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டா நான் இங்க அவரை நினைச்சிட்டே ஒவ்வொரு நாளும் அணு அணுவா நான் செத்துறதுக்கு செத்துட்டு இருக்கிறதுக்கு பதிலா நான் ஒரே அடியா வந்து போய் சேரேம்மா அப்படின்னு வந்து அவங்க மனசுக்குள்ள வந்து இக்கட்டான ஒரு பொசிஷனை எடுத்து வச்சிருக்காங்க நம்ம ரேவதி. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம ரோஹிணி அடிவேற பிடிச்சிக்கிட்டு நிக்கிறாங்க. எம்மா நீ வந்து ராஜா ராஜ சேதுபதியோட பேரேன்னு தெரிஞ்சது அவரை இப்படி செய்துட்டா, ஆனா இப்ப வந்து என் புள்ள வந்து பிறக்க நேரம் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும் அப்படின்னு வந்து கேட்டு என் வயித்துல என் புள்ள இருக்கிறது தெரிஞ்சா நீ இப்ப புள்ளையும் அழிக்க சொல்லிடுவியே, நான் எங்க போறதம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல என் பிறக்கக்கூடிய என் புள்ள நல்லபடியா நான் பிறக்கணும்னு நினைக்கேன், உன் நலனுக்காக என் புள்ள என்னம்மா செய்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ரோஹிணியை வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ரேவதி நீ வந்து இழந்தத மாதிரி இனி நாங்களும் எங்க அம்மாவை இழந்துருவோமோ அப்படின்னு வந்து பயமா இருக்கு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இந்த வீட்டில் ஏன்டா இவ்வளோ கஷ்டம் வருவோ தெரியல அப்படின்னு வந்து துர்கா ஒரு சைடு கஷ்டப்பட்டா, இப்போ ரேவதி ஒருக்கா கணவரை வந்து ரேவதியும் இப்போ கணவரை பிரிஞ்சு வந்து கஷ்டப்படுறா. அதே நேரம் இனி எனக்கு புள்ள பிறக்கும், நான் குழந்தை உண்டாயிருக்கேன், என் புள்ள பிறக்கும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுனா கண்டிப்பா அம்மா புள்ள உயிரோடையே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து திட்டம் போடுவாங்க. வயிற்றுலையே அழிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து களம் இறங்குறாங்க. இதெல்லாம் நான் சமாளிச்சுட்டு நான் இந்த வீட்டில் அம்மா கூட எப்படி இருக்க போறேனோ தெரியலையே அப்படின்னு வலி வயிற்றுல இப்போவே புளியை கரைச்சி ஊத்துன மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து நம்ம ரோஹிணிய மயிலும் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அம்மாவின் மூர்க்கத்தனம் இந்த கும்பாபிஷேகத்திலே நம்ம பார்த்துட்டோம். இப்படிப்பட்ட அம்மாவோட நிச்சயமாங்க நான் இருக்கிறதுக்கே பயமா இருக்கு அப்படின்னு வந்து ரோஹிணி வந்து மயிலுக்கு கையை பிடிக்கிறாங்கங்க.
வணக்கம்.